ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வீடியோ தலைகீழாக தெரியுதுன்னு சொன்னேன்ல, அது என் பொண்ணு இப்போ வந்து சரி பண்ணிட்டா, அதனால் நான் பேசி போட்டிருக்கேன் பாருங்கள், எடிட் பண்ணி. இன்னைக்கு காலையில் வந்து சுட சுட சாதம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை எப்போவுமே எல்லார் வீட்லேயும் சாம்பார் தான் நான் நினைக்கிறேன். ஆனால் எங்கள் வீட்டில் எப்போவுமே சாம்பார் தான். சொரக்காய் போட்டு பீட்ரூட் பொரியல் தேங்காய் போடாமல் வச்சுருக்கேன். அப்புறம் காலிஃப்ளவர் பொரித்தேன், பாதி பிள்ளைங்க சாப்பிட்டாங்க, கொஞ்சோண்டு இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா பூரி என் பையன் சாப்பிட்ருக்கான், பூரி முடிஞ்சுது. 2 பூரி தான் மிச்சம் இருக்குது. அந்த பூரி கிழங்கும் முடிஞ்சுது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலைல 5 மணிக்கு எழுந்திரிச்சேன். வேலை சரியான வேலை, துணியெல்லாம் துவைச்சி வச்சுட்டேன் பாருங்கள். தனித்தனியாக பிரித்து வச்சுருப்பேன், சட்டை தனியாக, பேண்ட்டு தனியாக. பாத்திரம் 2-3 வாட்டி கழுவிட்டு இது மீதி. அப்புறம் பார்த்திங்கன்னா மாவாட்டி வச்சுருக்கேன். டீ கொஞ்சம் இருக்குது, பழைய சாப்பாடு கொஞ்சம் இருக்குது. இதை இன்னும் வடகம் தான் போடணும்னு நினைக்கிறேன், சாப்பிட முடியல, சாப்பாடு நிறையா இருக்குது. அப்புறம் இது வந்து கோதுமை போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். கோதுமை முழு கோதுமையை நைட்டெல்லாம் ஊற போட்டு அரிசி உளுந்து போட்டு ஆட்டி வச்சுருக்கேன். கிரைண்டர் எல்லாமே கழுவி வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து இட்லி தோசை மாவு, அதுவும் தோசை மாவு தான். ஆனால் கோதுமை, நம்ம கோதுமை மாவு போட்டு பண்ணுறத விட கோதுமை முழுசாக ஊற வச்சு அரைச்சி தோசை ஊற்றினா நல்லாயிருக்கும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.